வெண்ணிலவே கண்வளராய், கவிஞர் முடியரசன். கடைந்தெடுத்த பொற்சிலையே கண்காணும் தேவே, நடந்து வரும் வெண்ணிலவே நான் மலரே கண்வளராய். வீட்டு பெரியோர் விளைந்து வரும் என் துயரை, வீட்டு பெரியோர் விளைத்து வரும் என் துயரை ஓட்ட பிறந்தவனே உத்தமனே கண்வளராய். புலர்காலை வீசுகின்ற பூங்காற்றே நின்றன் மலர்விழிகள் நீர் சிந்த மனம் பொறுக்க வல்லேனே வல்லேனோ. பசியால் அழுதாயோ பாலகனே கண்கள் கசியாதே அன்போடு கலந்து பால் நான் தருவேன். நிலத்தில் எழும் சூடரே நித்திலமே என் கலியை விளக்க பிறந்தவனே வீட்டிற்கணிகலமே. உழைப்பார் நிலை உணர்ந்தோர் ஒண்ட வந்தோர் இங்கே களைப்பாரி தீங்கிழைக்கும் கயமை குணங்கண்டோ. தமிழ் வளர ஏதும் தடங்கல் வரும் என்றோ இமை மூட மனமின்றி இருக்கின்றாய் என் கண்ணே. மாடங்கள் ஊரங்காட்டும் மாமல்லர் காத்திடுவார் தடங்கள் வாராது தம்பி நீ கண்வளராய். பழிப்புரைகள் வந்தனைய பார்த்திருக்க மாட்டார்கள் விழித்து விட்டார் உன்னாட்டார் வீணாக அஞ்சாதே. பன்மொழிகள் கற்றுணர்ந்த பண்புடையார் வாழ்வதனால் புண்மை இங்கு நேராது புஞ்சிட்டே கண்வளராய். நம் நாட்டை சீரழிக்கும் நாலு வகை சாதிகளை வெங்காட்ட செய்த விரலோனே கண்வளராய். ஆளும் மொழி ஒன்றே அதுவும் தமிழென்றே நாளும் சோலும் என்றன் நாயகன் மார்பகமும் பாட்டன் தடந்தோளும் பாய்ந்து விளையாடி வேட்டை களமாக்கும் வீரனே நீ பிறந்த நாட்டை கெடுக்கும் நயவஞ்ச போக்குக்கு சாட்டை அடி கொடுக்க சார்ந்தவனே கண்வளராய். செஞ்சொற் சிலம்பிருக்க செம்மை குரலிருக்க அஞ்சற் கிடமில்லை ஐயன்மார் தேடி வைத்த சங்கத்து செல்வங்கள் சாந்துணையும் போதுமாடா. வங்கத்து சென்றோடி வாணிகம் செய்வது போல் பாரெல்லாம் சென்று பரப்பிடுவாய் நின் மொழியை. ஊரெல்லாம் ஓடி ஒலி எழுப்ப வேண்டுமாடா. ஆண்ட இனத்தாரை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டுமென கருதும் விளைவுடனே நீ வாழ்வாய். அறம் நாட்ட வந்தவனே ஆணவம் சேர்மாற்றார்க்கு மரம் காட்ட வந்தவனே மாமணியே கண்வளராய்.